திமுக ஒரு ஆலமரம், அதை யாராலும் அசைச்சு கூட பார்க்க முடியாது. திராவிட மாடல்ன்றாலே ஆத்திகர்களுக்கு அதனுடைய அடிமைகளுக்கும் வந்து எரியுது அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து விமர்சிச்சிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
திமுக ஆட்சி இன்றைக்கி வந்து ஆலமரம் ஆலமரம் தான். ஆலமரத்தை யாரும் வீழ்த்த முடியாது. ஆலமரத்தை பற்றி மற்றவங்க சொல்கிற சொல்ல ஆலமரம் என்றைக்கும் ஆலமரம் தான். ஆலமரம் அந்த அளவுக்கு வந்து இதுவாக இது யாரும் வந்து அசைக்க முடியாது. இமயமலை ஆடி ஆலமரம் வந்து எத்தனை கோடி கோடியான மக்கள் வந்தால் கூட திமுக அழிக்கவே முடியாது. நீங்கள் திமுக அந்த அளவுக்கு வந்து சக்தி வாய்ந்தது. திமுக கடவுள் சக்தி நிறைய இருக்குங்க. அது யாருக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு திமுக வந்து வளர்ச்சி. மற்றவங்களாம் வந்து ஒரு எல்கேஜி யூகேஜி மாதிரி தான். இவங்கெல்லாம் வந்து அறுபது ஐம்பது அறுபது வருஷமாக இருந்தாங்க திமுகவில். திமுக வந்து யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து கடவுள் பார்த்தா உண்மை, பொய்யே கிடையாது.
உண்மைதான் சார். திராவிடங்கிறது என்ன சார்? திராவிடங்கிறது கல்வியை நோக்கி வளர்ச்சியை நோக்கி இருக்கக்கூடியதான் திராவிடம். அதில் மதம் ஏதாவது இருக்குதா? சரி, இப்போ ஸ்டாலினே எடுத்துக்கோங்க, அவர் ஏதாவது மத மத சாயல் பூட்டி பூசி அரசியல் பண்ணுறாரா? எனக்கு நான் எனக்கு இது வரைக்கும் நான் அறிஞ்சதுலேருந்து பார்த்ததில்லை சார். ஏதாவது மத சாயலை கொண்ட திராவிடங்கிறது என்ன? அவங்களுடைய உங்களுடைய வளர்ச்சி, அமைதி, வளம், வளர்ச்சி, இதை நோக்கி தானே போயிட்டு இருக்குது. இங்கே என்ன பிரச்சனை இருக்குது நம்மளுக்கு? நல்லா தான் இருக்கிறோம். ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதா? நான் என்ன மீண்டும் அதான் ஒரு முறை சொல்கிறேன் சார், மதத்தையும் அரசியலையும் ஒன்றுபடுத்தாதீங்க சார். வாஜ்பாய் அப்படி பண்ண இல்லை, வாஜ்பாய் இருந்தார், அவரும் இந்த மாதிரிலாம் பண்ண இல்லை சார். அவர் பொதுமக்களாக சொல்லி பேசுகிறேன் சார். நான் இந்த கட்சிக்கு அந்த கட்சிக்கெலாம் எனக்கு சப்போர்ட் இல்லை சார். என்ன நடக்குதோ நான் கண்ணால் பார்க்குறேன். எனக்கு நான் எனக்குன்னு ஒரு பகுத்தறிவு இருக்குது, பகுத்தறிவு சிந்தனை இருக்குது. ஏன்னா அதை பார்க்கும்போது மற்ற எல்லா மாநிலத்தையும் ஒப்பிடும்போது தமிழ்நாடு ரொம்ப அமைதியான மாநிலம் சார். ஆனால் இவங்க வந்தனா அந்த தமிழ்நாட்டை ரொம்ப சீரழிச்சிருவாங்க சார். ஏன்னா வட மாநிலத்திலாம் பார்க்குறோம். இப்போ கூட நீங்கள் பீகாரில் பாருங்கள், ஒரு பெண் மருத்துவர், ஒரு இஸ்லாமிய தாழ்த்தப்பட்ட இஸ்லாமிய பெண் மருத்துவர் பட்டமளிப்பு விழாவில் ஒரு முதலமைச்சர் அவர் எப்படி நடந்திருக்கணும்? அவர் இப்படி அவருடைய கோசாவை இப்படி கலெக்டரா சார், நீங்களாம் பார்த்துருப்பீங்க பத்திரிகை மூலமாக, நானும் தான் பார்த்தேன். இப்படி கடுமையான கண்டனம் தெரிவிச்சது ஒரு முதலமைச்சர் செய்கிற செயலா சார்? அது அது நாகரிகம் இல்லையா? ஒரு தனி மனிதனுடைய ஒரு சுதந்திரத்தை பறிக்கிறது இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து நடக்காமல் இருக்குன்னா திராவிட ஆட்சி தான் இங்கே கண்டிப்பாக தேவை.
உண்மைதான், அது அசைக்க முடியாத ஆலமரம் தான். அது ஏன் நான் திருப்பியும் சொல்லுவேன், கூட்டணி வந்து பலமாக இருக்குது. உண்மையாக வந்து திமுக வந்து ஆலமரம் தான். சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு ஃபுல்லாக திமுகவுக்கு தான் விழுவோம் கண்டிப்பாக. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவங்க தான் சும்மா அந்த விஜய் வந்திருக்காரு இடையில, அதை வச்சுக்கிட்டு சும்மா வந்து ஃபிலிம் காட்டிகிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இரநூறு சீட்டு கண்டிப்பாக வருவார் ஸ்டாலின். அது வந்து நம்பிக்கை இருக்குது.
அது கண்டிப்பாக அது உண்மை தானே, அது உண்மைதான். அவங்க ஸ்டாலின் சொல்கிறது அவங்க உண்மை தானே. நல்லா தானே ஆட்சி போயிட்டுருக்கு. ஏன் திடீர்னு இப்போ அவரை சும்மா நடிகரெல்லாம் கொண்டு வந்து விட்றாங்க. எம்ஜிஆர் மாதிரி வந்துடலான்னு எப்படியும் உள்ளே நுழைஞ்சியாரலாம், இப்படி விஜய் அனுப்புனா உள்ளே நுழைஞ்சிடலாங்கிறதுக்காக தானே அப்படி பண்ணுறாங்க. ஸ்டாலின் மேலே என்ன எதுக்கு வன்முறை? அவங்களுக்கு வன்முறை தேவையே இல்லையே. தப்பாக இருந்தால் மக்கள் அவங்க மேலே ஏதாவது அபிப்பிராயம் சொன்னால் தானே. அவங்க நல்லாட்சி ஆலையில் இது மேலே இந்த மாதிரி பண்ணணுன்ற அவசியம் கிடையாது.
உண்மை, அவர் சொல்றது உண்மை. ஏன்னா இது கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி பிஜேபி சொன்னான், ஏன் தமிழர் மாடல் சொல்லக்கூடாதா, தமிழக மாடல் சொல்லக்கூடாதா, தமிழ்நாடு மாடல் சொல்லக்கூடாதா, இ தமிழ் அப்படி சொல்றான். ஆனா தமிழர் மாடல்னா என்னன்னு அர்த்தம்? ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஒரு மார்வாடிகள்லாம் இங்க கொண்டு வந்துட்டாங்க. அவங்களுடைய வாரிசுலாம் இன்னைக்கு தமிழ் பேசுறாங்க, தமிழ் படிக்கிறாங்க, தமிழ் எழுதுறாங்க. நாளைக்கு தமிழ் மாடல்னா அவங்களும் இதுல ஜாயின் பண்ணிப்பாங்க, வெளி மாநிலத்திலும் இதுல கலந்துக்குவாங்க. ஆனா திராவிட மாடல்னும் போது அவங்களாம் கலக்க முடியாது. இது ஒன்லி திராவிடர்கள் தான் சம்பந்தப்பட முடியும். அது அவங்களால கலக்க முடியலையே, இந்த திமுகவோடோ தமிழ்நாட்டோடோ கலக்க முடியலையே. அந்த உடைய ஒரு என்ன சொல்றது, அந்த உடைய வைத்தறிச்சல் அவங்களுக்கு முடியாத காரணத்தால் தான் இந்த மாதிரி சொல்றாங்க.
திமுக ஆலமரம் தானே சார், சொன்னாலும் சொல்லாட்டாலும் ஆலமரம் தான் சார். எழுபத்தஞ்சு வருஷ கட்சி சார். சார் நேற்று வந்தவங்களாம் சினிமாவில் நடிச்சுட்டு வந்தவங்களாம் நாளைக்கே முதலமைச்சராகவும் எதிர்பார்க்குற காலகட்டங்களில் இவங்க இன்னைக்கு நேற்று கட்சி ஆரம்பித்ததா சார்? அண்ணா, அப்புறம்லேருந்து கலைஞர், கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின் என்ன நேற்றே முதலமை நேற்று கட்சி ஆரம்பித்து இன்னைக்கு முதலமைச்சர் ஆகிறாரா? அவர் எவ்வளோ சட்டத்தை பார்த்துக்கிறார் சார், எவ்வளோ போராட்டம் ஆர்ப்பாட்டம், எவ்வளோ மழை வெள்ளத்துலாம் கள பணியில் இறங்கி இருக்கிறாரு இரவோட இரவா. ஏன்னா அப்போ வந்து அது மட்டும் இல்லாமல் மிசா சட்டத்தில் உள்ளே போயிட்டு வந்திருக்கிறாரு. இப்படி எண்ணற்ற வேலைகள்லாம் பார்த்து தான் சார் இன்னைக்கு முதலமைச்சர் ஆகியிருக்கிறாரு. நேற்று கட்சி ஆரம்பித்து இன்னைக்கு முதலமைச்சர் ஆகல. நான் சொல்கிறாங்களே நேற்று சினிமாவில் நடிச்சுட்டு வந்தவங்களாம் நாளைக்கு நானும் முதலமைச்சர் நானும் முதலமைச்சருங்கிறாங்களே, அந்த மாதிரிலாம் இல்லை சார். அவர் நே அவர் எழுபத்தஞ்சு வருஷ கட்சி சார், ஆலமரம் தான் சார். ஆலமரம் எத்தனை வருஷம் நிற்கும் சார்? ஒரு ஒரு நாட்டில் ஆலமரம் வந்து எத்தனை வருஷம் அதுக்கு ஆயுசு? இப்போ இது எழுபத்தஞ்சு வருட கட்சி சார். அவர் ஆரம்ப காலகட்டங்களில் மேயராக இருந்து, அதுக்கப்புறம் எம்எல்ஏவாகி, அதுக்கப்புறம் அமைச்சராகி, அதுக்கப்புறம் துணை முதலமைச்சராகி, அதுக்கு பிறகு தான் சார் இப்போ தான் சார் முதலமைச்சர் ஆகிறாரு. அவர் நேற்று கட்சி ஆரம்பித்து இன்றைக்கே முதலமைச்சர் ஆகுனா நீங்கள் சொல்கிற மாதிரி சொல்லலாம். எழுபத்தஞ்சு வருடம் கட்சிங்கிறது ஆலமரம் தான் சார், ஆலமரமே தான், இதில் சந்தேகமே இல்லையே.
நல்லா இருக்குது, எல்லாமே பாதுகாப்பாக இருக்குது, எல்லாமே இது இருக்குது. இந்த இந்த பஸ்ஸு விட்ருக்காங்க ஃப்ரீ, எல்லாம் நம் நம்மளன்னு இல்லை, எல்லாரும் வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே அனுபவிச்சுட்டு இப்போ இல்லைன்னு சொல்கிறாங்க. அதை வந்து அவங்க பேசுகிறதே நாங்களே அதை பற்றி எங்களுக்கே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாமே எல்லாத்தையும் அனுபவிக்கிறாங்க, ஒருத்தர் கூட அனுபவிக்காமல் இல்லை. யா யார்கிட்டையும் காசை வாங்கிட்டு அப்படி பேசுகிறாங்களா என்னன்றது நமக்கு தெரியல. அவரோட ஆட்சி நல்லாட்சியாக தான் இருக்குது.
ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம்ல விஜய் அந்த மாதிரியான?
படிப்புலேருந்து நாங்கள் மாற்றமே எங்களுக்கு ஆஹ மாற்றமே வேணாப்பா, மாற்றமே எதுவுமே வேணாம்.
ஏன்?
நல்லா தானே இருக்குது. இப்போ தானே மாறி ஆட்சியில் உட்காந்துருக்காங்க ஸ்டாலின். ஸ்டாலினே ஆட்சியில் இப்போ அஞ்சு வருஷம் இது பண்ணி வந்து இப்போ உட்காந்துருக்காங்க, நல்லா தான் இருக்குது. அவங்க எல்லாத்த விட இப்போ ஸ்டாலின் ஆட்சி ரொம்ப நல்லா இருக்குது.
நியாயமாக இருக்குது, எந்த ஒரு இதுவும் இல்லை, நல்லா கரெக்டாக இருக்குது. சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸ்டாலின் ஆட்சி நல்ல ஆட்சியாக தான் இருக்குது, நல்ல ஒரு இதாக தான் இருக்குது. வாரிசு அரசுனா எல்லாத்துக்கும் வாரிசு தான் இருக்கும், வாரிசு யாருக்கும் இல்லாமல் இருக்காது. வாரிசு கண்டிப்பாக இருக்கும். அதுக்குன்னு அடுத்தவங்களுக்கு தூக்கி கொடுத்துட்டு போவாங்களா? அது கிடையாது. அது நல்ல ஆள்னா நான் உதயநிதி, அவங்க சின்ன அவர் பேர் என்ன, உதயநிதி ஸ்டாலின், அவரும் நல்லா தான் பார்க்குறாரு. அவங்க அப்பா கலைஞர் பீரியடில் பார்க்க பார்க்குறது அதுக்கு மேற்கொண்டு உதயநிதி ஸ்டாலின் பார்த்துட்டு இருக்காரு.
தளபதி சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை. அவங்க யாருமே கலக்க முடியாது, யாருமே கலக்க கூடாதுன்னு தானே திராவிட மாடல் வச்சது நம்ம. ஏன்னா இப்போ இப்போ ஒரு ஒரு பிராமண எடுத்துக்கோ, அவன் என்ன சொல்லுவான், நானும் தமிழ்நாட்டில் பிறந்தவங்க, ஆனா அவன் நாடோடி, ஆனா நானும் தமிழ்நாட்டை பண்ணுவேன், எனக்கும் தமிழ் தெரியும், எனக்கும் சொந்தன்னுவான். ஆனா திராவிட எத்தனா அவன் கலக்க முடியுமா? முடியாது. இப்போ வடநாட்டுக்காரங்க இருக்காங்க, அவங்களும் இங்க வராங்க, எல்லாரும் பண்றாங்க. ஆனா அவங்களும் அவங்க சொல்லுவாங்க தமிழ்னா ஏத்துப்பாங்க, ஆனா திராவிடன்னா அவங்கள கலக்க முடியுமா? இந்த மாதிரி கலக்கக்கூடாத ஒரு விவகாரத்துக்காக தான் திராவிட மாடல் சொல்லிட்டு சரியான இது அறிவுபூர்வமான அறிவு புரட்சி. உண்மையிலே எனக்கு தெரிஞ்ச அறிவு புரட்சி செஞ்சுக்கிறாருன்னா நம்ம முதல்வர் தான். அவரால் தான் இந்த இந்த இன்னைக்கு அவர் செய்கின்ற சாதனையை அவங்களால ஜீர்ணிக்க முடியல, அவர் அழிக்கணும் பார்க்குறாங்க. வேற என்ன?
அப்போ நம்ம எவ்வளோ முன்னோக்கி இருக்கிறோம் சார், பின்னோக்கி இல்லை. அவங்க இன்னும் பின்னோக்கி போகிறாங்க. பிஜேபி எந்த மாநிலங்களில் ஆளுதோ சார், பிஜேபி அரசியலுக்காக வேண்டி என்ன எல்லைக்கு வேணாலும் போகிறாங்க சார். கவர்னர் அவர் இஷ்டத்துக்கு பேசுகிறாரு. கவர்னர்லாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரா சார்? கவர்னர் போய் இஷ்டத்துக்கு கருத்து கூறுறாரு. அவருக்கு என்ன அரசியல் சாசனத்தில் இடம் இருக்கா அவங்களுக்கு? சொல்லுங்கள். சரி சார், நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்களே, திராவிடத்துக்கும் என்ன இதுங்கிறீங்களே, இதான் திராவிடம் சார். நல்லா கேட்டுக்குங்க. ஒரு இந்த முன்னாள் முன்னாள் பாஜக தலைவி தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வந்து இரு மாநிலத்துக்கு கவர்னர் சார். இரு மாநிலத்துக்கு கவர்னர். சங்கர மடத்துக்கு போகிறாங்க. போகிற இடத்துல அவங்களுக்கு துண்டை தூக்கி இப்படி போடுறாங்க சார். அவங்கள நிப்பாட்டி அவங்கள நிப்பாட்டி அவங்கள துண்டை தூக்கி இப்படி போடுறாங்க சார். அவங்க யார் சார்? அவங்க ரெண்டு மாகாண கவர்னர், கிட்டத்தட்ட தெலங்கானா கவர்னரு, பாண்டிச்சேரி கவர்னர். அவங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு சேராவது கொடுக்கலாம் சார். இதை தான் சார் எதிர்க்குது திராவிடம். இதுதான் திராவிடம், இதுதான் திராவிடம். திராவிடம் தான் வேணும் மக்களுக்கு. திராவிடம் வந்து கடைக்கோடி மக்களையும் கண்ணியமாக வாழ வைக்குது சார். சனாதனம் அப்படி இல்லை.
திமுகன்றது ஒரு பெரிய ஆலமரம்.